இதோ துவங்கிவிட்டது. இந்த நினைவு நாளை அண்ணன் சாமி அவர்களின் சிறப்பை பற்றி.
முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர், திருவொற்றியூர் மண்ணின் மைந்தர், தொகுதி மக்களின் நீங்காத நினைவுகளில் இடம் பிடித்திருக்கிற மதிப்புக்கும் மரியாதைக்குரிய KPP சாமி அவர்களின் 5வது ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சியில் ஒற்றை மனிதன் நூற்றுக்கணக்கான சாதனைகளை செய்து முடித்து கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் வழியில் தீவிர பக்தராக இருந்து 3 முறை திருவொற்றியூர் சட்டமன்றத்தில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு 2006 2011 ஆண்டில் மீன்வளத்துறை அமைச்சராக திருவள்ளூர் மாவட்டத்திற்கு பெருமை தேடி தந்த அமைச்சர் தான் நம்முடைய KPP சாமி அவர்கள். 5வது நினைவு நாளில் நாம் எண்ணி பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், தான் பதவியில் இருக்கிற பொழுது எத்தனை பேரை அவரால் வளர்க்க முடியுமோ அத்தனை பேருக்கு பதவி தர முடியும். அதுவும் சாதாரண பதவிகள் வழங்கியிருக்கிறாரா? இன்றைக்கு திருவொற்றியூர் சேர்மனாக இருக்கக்கூடிய அண்ணன் தனியரசு அவர்கள் நகர கழகத்தினுடைய செயலாளராக, கத்திவாக்கத்தில் அண்ணன் MS Pandian, Manali பகுதியில அண்ணன் முத்துசாமி கரிகால் சோழன், இன்றைக்கு கத்திவாக்கம் பகுதி எண்ணூர் பகுதியில அண்ணன் திருசங்க் அவர்கள், குமரவேல் அவர்கள், இப்படி ஒரு அமைச்சராக இருக்கிற காலகட்டத்தில் ஒரு நகர செயலாளர் பதவி என்பது எத்தனை வரலாற்று பதவி என்பதை இந்த இயக்கம் அறிந்திருக்கிறது. திருவொற்றியூரில அண்ணன் மாசி அவர்களை பற்றி சொல்லுகிற பொழுது இறுதி வரை அந்த பதவிக்கு போராடி போராடி அந்த நகர செயலாளர் பதவிக்கு வர முடியவில்லை என்று என்னுடைய தந்தை சொல்லுவார். அவர் இறுதி காலங்களில் அதிமுக சென்று போன கதையெல்லாம் இருக்கிறது. அப்படிப்பட்ட நகர செயலாளர் பதவியை ஒருவருக்கல்ல இருவருக்கல்ல, தன்னுடைய 5 ஆண்டு காலத்தில் ஒரு 5 நபர்களை அந்த நகர செயலாளர் பதவிக்கு சேர்மேன், வைஸ் சேர்மேன் என்கிற அந்த பதவியாக இருந்தாலும் இன்றைக்கு வட்டக்கழகத்துடைய செயலாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கிற 3வது வட்டத்துடைய மாநகராட்சி மன்ற உறுப்பினரான தம்பையா போன்றவர்கள், அண்ணன் வட்டக்கழகத்தின் செயலாளர் நாங்கள் கார்த்திக் அவர்கள், அவருக்கு முன்பாக வட்ட செயலாளராக இருந்தாலும் கூட அவர் அமைச்சராக இருக்கிற காலத்தில் அண்ணன் இளவரசன் போன்றவர்கள், அண்ணன் நாங்கள் கார்த்திக் போன்றவர்கள் எல்லாம் பணியாற்றி இந்த இயக்கத்தை எப்படி வலுப்பெற்றார்கள், பதவியில இருக்கிற பொழுது எப்படி அந்த பதவியை அணுக வேண்டும் என்பதை நம்முடைய அமைச்சரிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும். தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி சொல்லுகிற போது சொல்வார்கள், உழைக்கக்கூடியவர்களுக்கு தேடி தேடி பதவி வழங்குவதில் தலைவர் கலைஞர் சிறந்து விளங்கினார் என்று சொல்வார். அதே போன்று அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் பேசுகிற பொழுது நாட்டில் பறந்து கொண்டிருக்கிற கருப்பு சிகப்பு கொடிகளை எல்லாம் தலைவர் கலைஞர் பாதி கொடியேற்றினார் என்று சொன்னால், மீதி கொடிகளை எல்லாம் தளபதி அவர்கள் ஏற்றிய கருப்பு சிகப்பு கொடி என்று சொல்லுவார். அப்படி KPP சாமி அவர்கள் அமைச்சராவதற்கு முன்பு, அமைச்சராவதற்கு பின்பு என்று இந்த மீனவ கிராமங்கள் எடுத்துக்கொண்டால் கருப்பு சிகப்பு கொடி பறக்கிற அந்த வரலாறு இல்லாமலே இருந்தது. ஏனென்று கேட்டால் எம்ஜிஆர் காலத்தில் அவர்கள் எல்லாம் அந்த மீனவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எம்ஜிஆருக்கு தான் ஆதரவாக இருப்பார்கள் என்ற ஒரு நிலை இருந்தது. ஆனால் அந்த நிலையை மாற்றி ஒரு வரலாற்று சாதனையை செய்து முடித்தவர் தான் நம்முடைய அமைச்சர் KPP சாமி என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது, மறந்துவிட முடியாது. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar அவர்கள் போட்டிருக்கிற இந்த ஆண்டு போட்டிருக்கக்கூடிய அந்த போஸ்டரை பார்க்கிற பொழுது மறக்க முடியாதவரே, மறக்க முடியாதவரே என்று போட்டிருக்கிறார் என்று சொன்னால், மறக்க முடியாது என்று சொன்னால் அவர் செய்திருக்கிற சாதனைகளை, தான் பிறந்து வளர்ந்திருக்கக்கூடிய கிராமம் மட்டும் இன்றைக்கு அவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறதா, அல்லது அவர் பிறந்து வளர்ந்த அந்த வீடு, சகோதரர்கள், மனைவி, பிள்ளைகள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்களா? இல்லை. ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு முரசொலியில நம்முடைய அமைச்சரை பற்றி பேசியிருக்கிறார், சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அவர் உடல்நலம் சரியில்லாத மருத்துவமனையில் இருக்கிற பொழுது இரண்டு முறை ஓடோடி பார்த்தார். அப்படி அமைச்சர் அவர்களை பார்க்கிற பொழுது அமைச்சர் உடனடியாக இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார், அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தார் தளபதி அவர்கள். அப்படி சந்திக்கிற வேளையிலே எதிர்கட்சி தலைவர் தளபதியுடைய கரங்களை பிடித்துக் கொண்டு ஓடி வருகிறான் உதயசூரியன் என்கின்ற அந்த பாடலை பாடுகிற பொழுது தளபதியுடைய எண்ணமெல்லாம், நான் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக பார்த்திருக்கிறேன், KPP சாமியை சட்டமன்ற உறுப்பினராக பார்த்திருக்கிறோம், அமைச்சராக பார்த்திருக்கிறோம், கலைஞருடைய தீவிர பக்தர் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அப்படியெல்லாம் எண்ணியிருப்பார். ஆனால் தளபதி அவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்தில் சொன்னதாக ஒரு வரலாற்று செய்தியை சொன்னார். இன்றைக்குதான் நான் பார்க்கிறேன், ஒரு புற்றுநோயிலே பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார். இப்பொழுதுதான் அப்பொழுதுதான் இருக்கிற அந்த உயிர் எப்பொழுது பிரியும் என்கிற நிலையில் கூட என் கரங்களை பிடித்துக் கொண்டு KPP சாமி உதயசூரியன் ஓடி வருகிறான் என்கிற பாடலை பாடுகிற போதுதான் தெரிந்தது, இந்த KPP சாமி இந்த இயக்கத்துடைய சொத்து, இந்த இயக்கத்துடைய பாதுகாப்பு என்று தளபதி அவர்கள் சொன்னதாக வரலாறு உண்டு. அதே தளபதி அவர்கள் தான் 5 ஆண்டுகளுக்கு முன்பாக அமைச்சர் அவர்கள் மரணம் அடைகிற பொழுது 2 முறை வருகிறார். காலையில் ஒரு முறை வருகிறார், மாலை அணிவித்து விட்டு கண்ணீர் அஞ்சலி செலுத்திவிட்டு செல்கிறார். மீண்டும் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்கிறார். எப்படி கலந்து கொள்கிறார்? இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் அவர்களை அழைத்து இங்கிருந்து சுடுகாடு எவ்வளவு தூரம் கேட்கிறார் தலைவர். கேட்கிற பொழுது நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொல்றார், ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குங்க சொன்ன பொழுது உடனடியாக அந்த 3 கிலோமீட்டர் தூரத்திற்கும் நடந்தே வந்து கண்ணீர் அஞ்சலியை செலுத்துகிறார் என்று சொன்னால் சாமியினுடைய புகழை என்னை போன்றவர்கள் தான் சொல்லி தெரிய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. இப்படி ஒரு வரலாற்றை உருவாக்கி வைத்து விட்டு சென்றிருக்கிறார். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொல்லுவார், ஒன்றே குலம் ஒருவரை தேவன் என்று சொல்லுவார். இருப்பது ஒரு உயிர், அது போக போவது ஒரு முறை, அது நல்ல காரியத்திற்காக போனால் அதை விட வரலாறு என்ன இருக்கும் என்று சொல்லுவார். அப்படித்தான் நம்முடைய KPP சாமி அவர்களும் இருப்பது ஒரு உயிர், அந்த உயிர் தலைவர் கலைஞருக்காகவும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காகவும் போனால் அதை விட என்ன சிறப்பு என்கின்ற அடிப்படையில் தான் இந்த தொகுதியில தன்னுடைய இளமை காலத்திலிருந்து இளைஞரணி என்கிற அந்த பொறுப்பில் தான் முதன்முதலாக வருகிறார். அதற்கு பிறகு படிப்படியாக வந்து அவருடைய எண்ணமெல்லாம் நகர செயலாளராக ஆக வேண்டும், இந்த இயக்கத்துடைய கட்சி பதவிக்கு வர வேண்டும் என்றுதான் அவருடைய எண்ணம் இருந்தது. 3 முறை போட்டியிடுகிறார். ஆனால் 3 முறையும் அதில் வெற்றி பெற வாய்ப்பு இருந்தாலும் கூட வாய்ப்பு இல்லாமல் அந்த பதவிக்கு வர முடியவில்லை. ஆனால் தலைவர் கலைஞர் சொல்கிறார், உனக்கு எதிர்காலம் இருக்கிற சாமி என்று தலைவர் கலைஞர் சொல்கிறார். 2006ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்களால் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு 4000 ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று திருவள்ளூர் மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சரித்திரத்தில் முதல் முறையாக மாவட்ட அமைச்சர் மாத்திரமல்ல, இந்த தொகுதியுடைய அமைச்சராகவும் பொறுப்பேற்றுக் கொண்டு எத்தனை சாதனைகளை செய்து முடித்திருக்கிறார். நான் எண்ணி வந்த சில செய்திகளை கொட்டி தீர்த்திருந்தாலும் கூட என் சிந்தனைகளை விளையாடி கொண்டிருக்கிற எத்தனையோ சம்பவங்களை சொல்ல முடியும். ஒரு இயக்கத்தில் தான் பதவிக்கு வருகிற பொழுது தானோடு தன்னோடு இருக்கக்கூடியவர்களை வளர்ப்பது ஒரு புறம், அந்த இயக்கத்தை நம்பி இருக்கக்கூடியவர்களை வளர்ப்பது மறுபுறம், அதையும் தாண்டி மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடியவர்களை எப்படி இந்த இயக்கத்திற்கு வர வைக்க வேண்டும், எப்படி உதயசூரியனுக்கு அவர்களை வாக்களிக்க வேண்டும், எப்படி அவர்கள் இந்த இயக்கத்துடைய வரலாறு எல்லாம் பேச வேண்டும் என்பதை நம்முடைய அமைச்சர் KPP சாமியிடத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு உதாரணமானவர் தான் இன்றைக்கு மகளிர் பணியுடைய சேர்மனாக இருக்கக்கூடிய அண்ணன் ஏ.வி. ஆறுமுகம். அவர் விஜயகாந்துடைய கட்சியில் இருந்தார். அவரை அழைத்து பேசி இந்த இயக்கத்திற்கு கொண்டு வந்தவர் நம்முடைய அமைச்சர் KPP சாமி. இப்படி ஆயிரக்கணக்கானவர்களை மீனவ கிராமங்களில் சொல்லுவார், கடலோர பகுதிகளிலே எம்ஜிஆர் எம்ஜிஆர் இருந்த ஒரு கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்தை எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் உதயசூரியன் தலைவர் கலைஞர் கலைஞர் என்று சொல்ல வைத்த ஒரு மாவீரன் தான் நம்முடைய KPP சாமி. KPP சாமியுடைய புகழை நான் பாடுவதற்கு காரணம், ஒரு இயக்க தொண்டனாக, ஒரு தலைமை கழகத்துடைய பேச்சாளராக இருந்து எண்ணி பார்க்கிறேன். சின்ன வயதிலிருந்து இங்கு வளர்ந்தவன், 5-6 வயதிலே இங்கு வர தொடங்கி தொடர்ந்து 35 ஆண்டு காலமாக இந்த குடும்பத்தோடும் இங்கே ஓரணிக்குள் இருக்கிறேன். நான் எண்ணி பார்க்கிறேன், எத்தனை சிந்தனைகளிலே எத்தனை சாதனைகளை செய்து முடித்திருக்கிறார். நான் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துவது என்னவென்று சொன்னால், அந்த நகர செயலாளர், மாவட்ட பிரதிநிதி, வட்டக்கழகத்துடைய செயலாளர், இப்படி கட்சியினுடைய பதவிக்கு தன்னை உருவாக்கி அழகு பார்த்த ஒரே ஒரு மாவீரன் KPP சாமியை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. நான் மீண்டும் சொல்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு சேர்மனாக பதவி உயர்வு பெற்றிருக்கிற அண்ணன் தனியரசு அவர்கள் அவரை நகர செயலாளராக காட்டினார். நான் இப்படி MS Pandian, Karikal Cholan இன்றைக்கு சேர்மன் தனி சிறுசங்காக இருந்தாலும், அன்றைக்கு முருகையர் போன்றவராக இருந்தாலும், இந்த இயக்கத்தில் எவ்வளவு பெரிய பதவி. இன்றைக்கு ஒரு வட்ட செயலாளர் வர முடியாது. இந்த இயக்கத்தில் 50 வருஷம் உறுப்பினராக இருப்பான், 40 வருஷம் உறுப்பினராக இருப்பான், ஒரு பதவிக்கே வர முடியாது. தாலியை வித்து அரசியல் செய்திருப்பான், மனைவி மகன் பிள்ளைகளை இழந்திருப்பான். அரசியல் காலத்தில திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் வாழ்க என்று சொல்லியிருப்பான். ஆனா இதுவரைக்கும் ஒரு பதவிக்கே வர முடியாது. அப்படிப்பட்ட காலத்தில் அமைச்சர் சாமி அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிற அந்த கட்டமைப்பை பற்றி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்றைக்கு உருவாக்கி வைத்ததால் தான் இன்றைக்கு பதவி அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ராஜபவன் பள்ளியிலே வேட்பாளரை அறிமுகம் செய்து நம்முடைய தளபதி அவர்கள் பேசுகிற போது சொன்னார், நான் எந்த நம்பிக்கையில KP Shankar உங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறேன், எந்த நம்பிக்கையில் உங்களிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று சொன்னால், KPP சாமி அவர்கள் செய்த சாதனைகளை தொடர்ந்து இந்த சங்கர் செய்வான் என்கிற நம்பிக்கையில் தான் உங்களிடத்தில் வேட்பாளராக ஒப்படைக்கிறேன் என்று நம்முடைய வேட்பாளர் KP Shankar அவர்களை அறிமுகப்படுத்தினார். சீமானை எதிர்த்து நிற்கிறார். சீமானை எதிர்த்து நிற்கிற பொழுது இந்த களம் எப்படி இருந்தது? இந்த களத்தில் பேசப்பட்ட செய்திகள் கடுமையான போட்டி இருக்கிறோம் என்று சொன்னார்கள். திருவொற்றியூர் தொகுதியிலே TKP போன்றவர்கள், TC Vijayan போன்றவர்கள் எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர்களை பார்த்திருக்கிறோம். ஏன் இன்றைக்கு KPP சாமி அவர்கள் 3 முறை வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார்? முதல் முறை 4000 வாக்கு வித்தியாசம்.